வினா என்னவென்றால், இப்பொழுது இருக்கிற கல்வி முறையை பற்றி. இப்பொழுது இருக்கிற கல்வி முறை எப்படி இருக்கிறது என்று சொன்னால், எல்லோரும் ஓட்டப்பந்தய குதிரையை ஓட்டுவது போல இருக்கிறார்கள். குதிரையோ வேகமாக ஓடிக்கொண்டு தான் இருக்கிறது. ஆனால் அது மேல் சவாரி செய்பவன் அதை மேலும் விரைந்து ஓட்டி கொண்டிருக்கிறான். அந்த குதிரையோ வேகமாக ஓடக்கூடிய குதிரை, ஆனால் அதன் மேலே பயணம் செய்கிற அந்த குதிரை ஓட்டி அதை மேலும் அடித்தடித்து ஓட்டி கொண்டிருக்கிறான். அப்படிதான் இப்பொழுது இருக்கிற கல்வி முறை இருக்கிறது. என்னவென்றால், படிப்பு படிப்பு படிப்பு. பெற்றோர் அப்படி வலியுறுத்துகிறார்கள், ஆசிரியர் அப்படியே கற்பித்து தருகிறார்கள், பள்ளி அப்படியே அவர்களை நடைமுறைப்படுத்துகிறது. அரசாங்கமும் தேர்விலே நூற்றுக்கு நூறு வாங்குவது தான் சரியான அறிவாளி என்று மதிப்பிடுகிறது. ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் அல்லது இப்பொழுது இருக்கிற உயர் பதவிகளில் இருப்பவர் அத்தனை பேரும் மதிப்பெண்ணை எடுத்து பார்ப்பீர்களானால் யாருமே நூற்றுக்கு நூறு வாங்கியவர்களாக நீங்கள் விரல் விட்டு கூட எடுக்க முடியாது. சுமார் நாற்பதிலிருந்து அறுபதுக்குள் வாங்கியவர்கள் அதிகமாக இருப்பார்கள். அறுபதிலிருந்து எண்பதுக்குள் இருப்பவர்கள் கொஞ்சம் அதிகமாக இருப்பார்கள். அவர்கள் எல்லாருமே அவர் துறை சார்ந்த துறைக்கு வந்த போதும் நிலைக்கு ஏற்றவாறும் உயர்த்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் இப்பொழுது இருக்கிற படிப்பு முறை பற்றி தான் ஐயா என்னுடைய வினா. இக்கால கல்வி முறையில் பண்பாட்டு வளர்ச்சிக்கு முக்கியத்துவம் அளிக்கப்படவில்லை. மாணவருடைய உளவியலுக்கு ஏற்றவாறு அந்த கற்பனை கற்பித்தல் நிலைமை இல்லை. சமூகம் யாவுமே அவர்களுக்கு துணை போகிறது. பண்புக்கு துணை போகவில்லை, தாய்மொழி கல்விக்கு துணை போகவில்லை, குழந்தையினுடைய மன வளர்ச்சிக்கு துணை போகவில்லை, அவருடைய விளையாட்டுக்கும் சுதந்திரத்துக்கும் இடம் கொடுக்கவில்லை. மூட்டை சுமக்கிற மாதிரி அவளை அனுப்பி ஒரு பேக்கெட் மாதிரி வண்டியில் அனுப்புகிற நிலையை பார்த்து கொண்டிருந்தாலும் கூட பெற்றோர்கள் கூட ஒரு ஆட்டோவில் ஐந்து பேருக்கு மேலே போகக்கூடாதுன்னா இருபத்தைந்து பேர் அது உள்ளே போகிறான், அதோட இடையுள்ள பொருளும் சேர்ந்து போகுது. பார்த்து கொண்டு தான் இருக்கிறோமே. இந்த சமூகம் எப்படி மானுட வாசம் வீசும்? இதற்கு தீர்வு எவ்வாறு இருந்தால் நலமாக இருக்கும்? இதுதான் என்னுடைய வினா.
ஐயா அவர்கள் கேட்கிற கேள்வி, படிப்பு படிப்புன்னு மாணவர்களை பெற்றோர்கள் விரட்டி கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே வேகமாக ஓடிக்கொண்டிருக்கின்ற குதிரையை இன்னும் வேகமாக விரட்டுவதை போன்று விரட்டி கொண்டிருக்கிறார்கள். பண்பாட்டுக்கு முக்கியத்துவம் தராமல் இவர்கள் கல்வி படிப்பு படிப்பு என்று பேசிக்கொண்டிருக்கிறார்களே, இது சரிதானா என்று ஒரு கேள்வி ஐயா அவர்கள் கேட்கிறார்கள். இதற்கு விடை காண வேண்டும் என்று சொன்னால் கல்வி எதற்காக, இதை பற்றி ஒரு தெளிவு வேணும் நமக்கு. கல்வியினுடைய நோக்கம் என்ன என்பதை பற்றி இருக்க வேண்டும். கல்வி என்பது வெறும் பணத்திற்காகவா? படிச்சு தான் சம்பாதிக்கணும்னு அவசியம் இல்லை, படிக்காமலே சம்பாதிக்கலாம். கையெழுத்து போட தெரியாதவர்கள்லாம் பெரிய கோடீஸ்வரர்களாக இருக்கிறார்கள். ஆகவே பணமும் ஒரு நோக்கம் என்று சொல்லலாமே தவிர பணம் தான் கல்வியின் நோக்கம் என்று சொல்ல முடியாது. பணமும் ஒரு நோக்கம். ஏன்னா பணமும் தேவையில்லை தானே, மனுஷனுக்கு தேவை தானே.
சிலருக்கு கல்வி என்பது வெறும் அலங்காரம் இல்லையா? வெறும் அலங்காரம், ஒரு டிகிரி போட்டுக்கணும். பெற்றோர்களே அப்படித்தான் சொல்லிக் கொடுக்குறாங்க, டேய் ஒழுங்கா படிடா, நாளைக்கு யாராவது கே கல்யாணத்தில் கார்டில் போடண்டா உன் பேர் போட்டால் ஒரு டிகிரி போடாமல் சும்மா போட்டால் நல்லா இருக்குமா, ஏதாவது படுறா, ஊரில் நாலு பேர் கேட்பான் என்ன படிச்சிருக்கேன்னு கேட்பான், சொல்கிறதுக்கு ஏதாவது ஒன்று வேண்டாமா படுறான்னு இவன் சொல்லிக் கொடுக்குறான் அவனுக்கு. ஆக அலங்காரத்திற்காகவும் அல்ல, பணத்திற்காகவும் அல்ல. ஆக கல்வியினுடைய நோக்கம்தான் என்ன? முதலாவதாக கல்வியின் மூலமாக ஒரு எக்ஸலன்ஸ், ஒரு சிறந்த நிலையை அடைய வேண்டும். நாம் கற்கிற கல்வியிலே நாம் புலமைத்துவம் அடைய வேண்டும். நல்லா படின்னு சொல்றதை நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன். அது எப்படி தப்புன்னு சொல்ல முடியும்? முழுக்க முழுக்க தவறு என்று சொல்ல முடியாது. எந்த பெற்றோரும் எந்த ஆசிரியரும் தனது குழந்தைகளை தனது மாணாக்கர்களை படி என்று தான் சொல்வார்கள். ஆனாலும் அது அவனுடைய உளவியலை புரிந்து கொண்டு அவனுடைய சக்தியை புரிந்து கொண்டு அவனிடத்திலே வேலை வாங்க வேண்டும். படிக்க முடியாத குழந்தையை போய் படி படினா எப்படி படிக்கும்? என்னிடத்திலே கூட வருவார்கள், சார் சரியா படிக்க மாட்றான், என்ன செய்யறது, ஏதாவது ஞாபக சக்திக்கு மருந்து எழுதி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்பார்கள். நான் சொல்றது அவங்கள்ட்ட, அந்த குழந்தையினுடைய சக்தி எதுவோ அதை புரிஞ்சுக்கிடுங்க. நீங்க எதிர்பார்க்கிற மார்க்கெல்லாம் அந்த குழந்தை எடுக்கன்னு நீங்க எதிர்பார்க்காதீங்க. அவன் எண்பது மார்க் எடுக்கிறதுக்கு அவனுக்கு சக்தி இருந்தா எழுபது மார்க் எடுக்கிறான்னா எண்பது மார்க் ஆகலாம். அவனை போய் நூறு மார்க் வாங்க வைக்க முடியாது அவங்களால. ஆக அவனுடைய சக்திக்கு ஏற்றவாறு அவனிடத்திலே வேலைகள் வாங்க வேண்டும். ஆக எக்ஸலன்ஸ் என்பது தேவை. இன்றைக்கு எந்த துறையிலும் நாம் சிறப்பு அடையாமல் உலகத்திலே சிறப்பித்து விளங்க முடியாது. ஆக எந்த துறையிலே நாம் தேர்ந்தெடுத்து கொண்டோமோ அதிலே ஒரு சிறப்பு நிலை அடைய வேண்டும். அதிலே நமக்கு தெரியாத விஷயங்களே இருக்கக்கூடாது. எக்ஸலன்ஸுக்கு அதான் அர்த்தம். எக்ஸலன்ஸுக்கு என்ன அர்த்தம்னா, நாம் எந்த துறையை தேர்ந்தெடுத்து கொண்டோமோ அதிலே நமக்கு தெரியாத விஷயங்களே இருக்கக்கூடாது, எல்லாம் தெரிஞ்சிருக்கணும். அவ்வளோ முடியுமான்னா பலரால முடியாது. ஆனால் அந்த லட்சியம் இருக்கணும். உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல். இமயமலையில ஏறத்துக்கு திட்டம் போட்டீங்கன்னா நீலகிரி மலையிலையாவது ஏறலாம். நீலகிரி மலையில ஏறத்துக்கு திட்டம் போட்டீங்கன்னா பரங்கி மலையில கூட உங்களால் ஏற முடியாது இல்லையா? ஆக உங்களுடைய லட்சியங்கள் உயர்வானதாக இருக்கட்டும். இது ஒன்று கல்வியினுடைய நோக்கம். இஸ்லாம் அப்படித்தான் சொல்லுகிறது, எதை செய்தாலும் சிறப்பாக செய். கதபல் எஹ்சான் அலா குல்லி ஷைஇன், எதை செய்தாலும் எஹ்சான், பூரணமாக செய், நிறைவாக செய், ஒழுங்காக செய் என்று சொல்லுகிறது. ரெண்டாவது கல்வியினுடைய அடுத்த நோக்கம் என்னவென்று சொன்னால் சிந்திக்க தூண்ட வேண்டும். கல்வியினுடைய மிக முக்கியமான நோக்கம் கான்டெம்ப்ளேஷன், சிந்திக்கணும். ஏன், எதற்கு, எப்படி, இந்த கேள்வியை சிந்திக்க, இதை இந்த அடிப்படையிலே சிந்திக்கிற கல்விதான் உண்மையான கல்வி. வெறும் தகவல்களை சேகரிப்பதல்ல. ஒரு அறிஞன் சொன்னான், கல்வி என்பது வாளியை நிரப்புவதை போன்றல்ல, வாளியில தண்ணி ஊத்துற மாதிரி அல்ல.
ஒரு மெழுகுவர்த்தியை ஏற்றி வைப்பது போன்று இருக்க வேண்டும். ஆக தகவல்களை சேகரிப்பதல்ல கல்வி, அது கம்ப்யூட்டர் செய்யும் இல்லையா? கம்ப்யூட்டர் அந்த வேலை உங்களோட நல்லா செய்யும், அது உங்களை விட சிறப்பாக கேட்கிற போது திருப்பி தரும் அது. ஆக வெறும் தகவல்களை சேகரிப்பதல்ல, சிந்தனை தெளிவு பெறுவது. மூளை செழிப்பானதாக இருந்தால் மட்டும் போதாது, மூளை தெளிவானதாகவும் இருக்க வேண்டும், தெளிவானதாகவும் இருக்க வேண்டும். ஆகவேதான் குர்ஆனிலே நீங்கள் அடிக்கடி பார்க்கிறீர்கள், சிந்தித்துப்பார், சிந்தித்துப்பார், சிந்தித்துப்பார் வசனங்கள் வந்து கொண்டே இருக்கின்றன. இன்ன ஃபீ ஹல்கிஸ் ஸமாவாதி வல் அர்லி வக்திலாஃபில் லைலி வன்னஹாரி லஆயாத்தில் லிஉலில் அல்பாப். குர்ஆன் சொல்கிறது, வானம் பூமி படைக்கப்பட்ட விதத்திலும் இரவு பகல் மாறி வருவதிலும் அறிவுடையோருக்கு பல சான்றுகள் இருக்கின்றன. யோசித்து பார்ப்பா, பூமியிலே சுற்றிப்பார். குர்ஆன் சொல்கிறது, சீரு ஃபில் அர்லி ஃபன்துர் கைஃப கான ஆகிபத்துல் முகத்திபீன். பூமியிலே சுற்றி திரிந்து பார், பொய்யர்களுடைய முடிவு என்னவாயிற்று என்று பார், அநியாயக்காருடைய முடிவு என்னவாயிற்று என்று பார். வரலாறு படிக்கிறான் பையன், பானிப்பட்டி யுத்தம், பானிப்பட்டி யுத்தம் இவருக்கும் அவருக்கும் நடந்தது, இன்னார் ஜெயித்தார் இன்னார் தோத்தார், அதோடு முடிஞ்சது. ஏன் இவன் ஜெயித்தான், ஏன் அவன் தோத்தான், ஏன் இந்த சண்டை வந்தது, இதுக்கு என்ன காரணம், இதை தெரிஞ்சுக்கணும். இதை தெரிஞ்சாதான் படிப்பினை இல்லையா? ஆக வெறும் தகவல்களை தெரிவதல்ல, அதன் மூலமாக சிந்தனை தெளிவு பெற வேண்டும். குர்ஆன் எந்த அளவுக்கு சொல்லுது, குர்ஆனையே ஆராய்ந்து பார் சொல்லு. இந்த குர்ஆன் இறைவனுடைய வாக்குத்தானா என்பதை ஆராய்ந்து பார். ஆக ஆய்வு நோக்கு இருக்க வேண்டும். ஆய்வு நோக்கோடு ஒரு விஷயத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். நீ எதை வேணாலும் படி, கால் மார்க்ஸை படி, பெரியாரை படி, இங்கர்சாலை படி, டார்வினை படி, பிளாட்டாவை படி, அரிஸ்டாட்டிலை படி, குரானை படி, பகவத்கீதையை படி, எது வேணாலும் படி. தர்ற செய்தியெல்லாம் விழுங்காத, அப்படியே விழுங்காத. நம்முடைய பெற்றோர்கள் சொன்னார்கள், நம்முடைய ஆசிரியர்கள் சொன்னார்கள் என்பதற்காக செய்திகளை அப்படியே விழுங்காதே. ஆக சிந்தனை முதலாவதாக எக்ஸலன்ஸ், இரண்டாவதாக சிந்தனை, மூன்றாவதாக ஒழுக்கம் பெறுதல். இவ்வளோ படிச்சிருக்கால்ல, இவ்வளோ விஷயம் தெரிஞ்சிருக்கால்ல, உலக வரலாறுலாம் உனக்கு தெரியும் இல்லை, மனிதன் எப்படி அழிந்தான் என்பது தெரியும் இல்லை, சமுதாயங்களுடைய எழுச்சியும் வீழ்ச்சியும் எல்லாம் உனக்கு தெரியும் இல்லை, இவ்வளவும் தெரிஞ்சிட்டு உன்னுடைய வாழ்க்கையில அது எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தவில்லை என்றால் அந்த கல்வியை கற்பதிலே என்ன நோ என்ன பிரயோஜனம்? அப்படிப்பட்டவர்களை பார்த்து குர்ஆன் சொல்லுகிறது, இவர்கள் வேதம் சுமந்த கழுதைகள், இவர்கள் வேதம் சுமந்த கழுதைகள். கழுதையினுடைய முதுகிலே வேதத்தை ஏற்றினால் என்ன, குப்பையை ஏற்றினால் என்ன? கழுதைக்கு தெரியுமா? நம்ம முதுகுல நிறைய வேதம்லாம் ஏற்றிருக்காங்க, நிறைய தத்துவ புத்தகங்கள்லாம் ஏற்றிருக்காங்க. கழுதைக்கு ஏதாவது தெரியுமா? ஒன்றும் தெரியாது, எல்லாம் ஒண்ணுதான் கழுதை. கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை என்று சொல்லுவதை போலதான். ஆக எதுவுமே ஒழுக்கத்தின் பால் இட்டு செல்ல வேண்டும்.
நபிகள் நாயகம் சொன்னார்கள், ஒரு சமுதாயத்தை அழிப்பவர்கள் யார் தெரியுமா? அறிஞர்கள் தான், தீய அறிஞர்கள். வயலுல் உம்மத்தி மின் உலமாஇ சூ அவர் சொன்னார்கள். ஒரு சமூகத்தின் அழிவு யார் மூலமாக பிறக்கும்? அறிஞர்கள் மூலமாகத்தான் பிறக்கும். பாமரர்கள் மக்களை அழிப்பதில்லை, வழிகெடுப்பதில்லை. பாமரர்களுக்கு விஷயம் தெரியாது. ஆக ஒரு சமுதாயத்தை வழிகெடுப்பவர்கள் யார்? அறிஞர்கள் தான். ஆக ஒழுக்கம் இருக்கணும். இன்னைக்கு எப்படி இருக்கான் படிச்சவன்? கல்வியை கடைச்சரக்காக மாற்றுகிறான், கல்வியை கடைச்சரக்காக மாற்றுகிறான், லஞ்சம் வாங்குறான், வரதட்சணை வாங்குறான், எல்லாம் வாங்குறான். அதான் சொன்னார்கள், இவர்களுக்கு பெயர் கிளவர் டெவில், கிளவர் டெவில், அறிவுள்ள பிசாசுகள். இவர்கள் அறிவுள்ள பிசாசுகள்.
மீண்டும் சொல்லலாம், அறிவுள்ள பிசாசிகள். மிக சிறப்பான பொருத்தமான வார்த்தை அது.
வா, ஆமா, அறிவுள்ள பிசாசு. அது என்ன அறிவுள்ள பிசாசு, அறிவில்லாத பிசாசு, ரெண்டு பிசாசு இருக்கு. இந்த அறிவுள்ள பிசா அறிவில்லாத பிசாசு என்ன செய்யும்? சுவர் ஏறி குதிக்கும், கத்தியை காட்டி மிரட்டும், கொள்ளையடிக்கும், போலீஸ்ட மாட்டிக்கும், உள்ள போயிடும். இந்த அறிவுள்ள பிசாசு என்ன செய்யும்? டை கட்டிக்கிடும், கோட்டு போட்டுக்கிடும், சூட்டு போட்டுக்கிடும், ஆபீஸில் உட்காந்து கௌரவமாக லஞ்சம் வாங்கும், கௌரவமாக வரதட்சணை வாங்கும், எந்த சட்டத்தின் பிடியிலும் தப்பித்துக் கொள்ளாது. ஒரு நீதிபதி தீர்ப்பு வழங்கினார் டெல்லி ஹைகோர்ட்டிலே. நீதிபதி திங்ரா என்பவர் அரசியல்வாதிகளை பற்றி சொல்லுகிற போது, யாராவது அரசியல்வாதி இருந்தால் மன்னித்து விடுங்கள், அரசியல் என்றால் என்ன என்று சொல்லுகிற போது, எந்த உழைப்பும் இல்லாமல், எவருக்கும் பயப்படாமல், எந்த சட்டத்திற்கும் பதில் சொல்ல வேண்டும் என்ற அவசியம் இல்லாமல் நிறைவாக சம்பாதிக்கிற ஒன்று என்றால் அது அரசியல். நான் சொன்னது இல்லைங்க, என் மேலெல்லாம் கோவப்பட்டுறாதீங்க, உள்ள உள்ள பிடிச்சி போட்டுறாதீங்க. அரசியல்வாதி திங்ரா அவர்கள் சொன்னது. ஆக பாருங்கள், கல்வி எதற்கு மனிதனுக்கு வழிகாட்டியிருக்கு. எல்லா எம்எல்ஏக்களும் எம்பிக்களும் பெரிய எம் எம்பி எல்லாம் எம்பி எம்ஏ படித்தவங்க, எம்ஏ பிஎல் படித்தவங்க. ஆக அறிவு என்பது ஒழுக்கத்திற்கு இட்டு செல்ல வேண்டும். வள்ளுவன் அதைத்தானே சொல்லுகிறான், சென்ற இடத்தால் செலவிடாது தீது ஒரீ நன்றின்பால் உய்ப்பது அறிவு. மனசை கண்ட இடத்துல செலவிடாதையா, நன்மையின் பக்கமாக உன் மனதை செலுத்து, அதுக்கு பேர் தான் அறிவு என்று வள்ளுவன் சொல்லுகிறான். ஆக கல்வியினுடைய மூன்றாவது நோக்கம் ஒழுக்கம், அதான் பண்பாடு நீங்கள் சொல்வது. நாலாவது கல்வியினுடைய நாலாவது நோக்கம் பயன் தருகின்ற கல்வி. உண்ட கல்வியின் மூலமாக உனக்கு, உன்னுடைய பெற்றோர்களுக்கு, நீ வாழுகிற சமுதாயத்திற்கு, உனது நாட்டிற்கு ஏதாவது பயன் இருக்கணும். பயன் இருக்க வேண்டும். அதைத்தான் நபிகள் நாயகம் இல்முன் நாஃபியா என்று சொன்னார்கள். இல்முன் நாஃபியா என்றால் பயன் தருகின்ற கல்வி. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் இல்மின் லா யன்ஃபவு. அவர்கள் சொன்னார்கள், இறைவா பயன் தராத கல்வியிலிருந்து என்னை காப்பாற்று, பயனளிக்காத கல்வியிலிருந்து என்னை காப்பாற்று என்று சொன்னார்கள். ஆக கல்வியின் மூலமாக நாலு பேருக்கு பிரயோஜனம் இருக்கணும். கல்வி அறிவு இல்லாதவர்களுக்கு கல்வியை சொல்லிக் கொடுக்கணும். நீ ஒரு வக்கீலாக இருந்தால் நியாயத்திற்காக போராடணும் இல்லையா? ஒரு ஏழைக்காக நீ போராட வேண்டும். நீ அநியாயத்துக்குள்ள போராடுற. வக்கீல்கள் எல்லாம் அநீதிக்காக போராடுகிறார்கள், போதை மருந்தை கடத்துபவர்களுக்கு வாதாடுகின்ற வக்கீல்கள் இருக்கிறார்கள் இல்லையா? ஏமாத்துறவனுக்கு வாதாடுற வக்கீல் இருக்கான். வக்கீலுடைய வேலை கட்சிக்காரருக்காக வாதாடுவதல்ல, நியாயத்திற்காக வாதாடுவதுதான் வக்கீலுடைய வேலை. நீதிக்காக வாதாடுவதுதான் வக்கீலுடைய வேலை. ஆக அவையெல்லாம் இருக்க வேண்டும். ஆனால் என்ன நடந்து கொண்டிருக்கிறது? ஆக கல்வியின் மூலமாக சமுதாயத்திற்கு ஏதாவது நன்மை கிடைக்க வேண்டும். ஆக இந்த குறைஞ்சது இந்த நாலு விஷயங்களாவது கல்வியின் மூலமாக வேணும். கல்வியின் மூலமாக சிறப்பு நிலை அடைய வேண்டும். கல்வியின் மூலமாக சிந்திக்கின்ற மனப்பான்மை வர வேண்டும். கல்வியின் மூலமாக ஒழுக்கம் வர வேண்டும். கல்வியின் மூலமாக பிறருக்கு பலன் அளிக்க வேண்டும். இந்த முறையில கல்வி திட்டம் மாற்றி அமைக்கப்பட வேண்டும். அதற்கு என்ன செய்யணுமோ அதை இங்கே பேச முடியாது. கல்வியாளர்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். கல்வியிலே நிபுணத்துவம் பெற்றவர்கள் அடிக்கடி பேசுறாங்க. இப்போ நியூ எஜுகேஷன் பாலிசி வருகிற போது சொன்னார்கள், இந்தியாவில் உள்ள கல்வி இந்திய கலாச்சாரத்தை பிரதிபலிப்பதாக இல்லை என்று சொன்னார்களே தவிர எந்த முயற்சி எடுக்கலை, எந்த மாற்றத்தையும் கொண்டு வரவில்லை. ஏன் சமயங்களை போதித்தால் என்ன, அறிவுரைகளை போதித்தால் என்ன, அறபோதனைகளை கொடுத்தால் என்ன, ஒன்று தவறில்லையே, செய்திருக்கலாமே, செய்யவில்லை. அடுத்தபடியாக பண்பாட்டு கல்வி வர வேண்டும் என்றால் ஆசிரியர்கள் முன்மாதிரியாக இருக்க வேண்டும். அதான் முக்கியம். ஆசிரியர் தான் முக்கியம். ஆசிரியர்கள் they are the friend, philosopher and guide. ஆசிரியர்கள் தான் நண்பனாகவும் ஆசானாகவும் வழிகாட்டியாகவும் இருப்பவர்கள். ஆனால் ஆசிரியர் நிலைமை இன்று எப்படி இருக்கிறது என்பதை பார்க்கிற போது மிகுந்த கவலையாக இருக்கிறது. எல்லா ஆசிரியர்களும் சொல்லலை, யாரும் கோவப்பட்டுக்கிறாதீங்க எல்லாரும். இன்றைக்கு பாடங்களை எடுப்பதிலே பழைய பேர் சைட் பிசினஸ் தான் நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ஆசிரியர்கள் இன்றைக்கு கிராமங்களிலே அதிக வசதி படைத்தவர்கள் ஆசிரியர்கள் தான். கிராமங்களில் பணக்காரங்க யாருன்னா ஆசிரியர்கள் தான். வட்டிக்கு விடுறதான் வேலை. சைக்கிளில் சாயங்காலம் போய் வசூல் பண்ணிட்டு வராங்க. இதெல்லாம் பத்திரிகையில வந்த செய்தி. ஆகவே எல்லாரும் சொல்லலை, சில ஆசிரியர்கள் அப்படி இருக்கிறார்கள். ஆக ஆசிரியர்கள் முன்மாதிரிகளாக இருக்கிற போது நீங்கள் சொல்லுகின்ற இந்த பண்பாட்டு கல்வி வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பதனை ஐயா அவர்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.